வணக்கம். இந்த வீடியோவில் ரோஜா வளர்க்க விரும்பும் எல்லோருக்குமே ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான செய்திகள் இருக்குது பாருங்கள். இப்போ நீங்கள் பார்க்குறது பாருங்கள், எவ்வளோ அழகான மினியேச்சர் செடி நல்லா வளர்ந்துருக்கு. இந்த ரோஜா செடியை நாம் ஒரு வளமான மண் கலவையில் வைப்போம். ஆனால் இப்போல்லாம் பலவிதமான மண் கலவைகள் வந்துருச்சு. கோகோபீட் வந்தாச்சு, சிண்டர் வந்தாச்சு. சிண்டரில் நான் இன்னும் வைக்கலை, ஆனால் கோகோபீட்டில் வச்சு நல்ல வளர்ச்சி இருக்கிறத நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கீங்க. நான் பல வீடியோக்கள் கோகோபீட்டில் பூத்த ரோஜாக்களை ஷார்ட்ஸில் நிறைய போட்டிருக்கேன், நீங்கள் பார்க்கலாம். எல்லாமே கோகோபீட்டில் குறையில்லாமல் வளர்ந்துக்கிட்டு இருக்குங்க. மண் கலவையில் எப்படி நமக்கு நல்ல ஹெல்த்தியாக வருமோ அது போலவே கோகோபீட்டில் வருது. நீங்களும் முயற்சி பண்ணி பார்க்கலாம். எங்கள் வீட்டில் வளர்ந்த ரோஜா செடி கோகோபீட்டில் நல்ல உயரமாக வந்துட்டதுனால சின்ன தொட்டியில் வைக்கணும். ஃபஸ்ட்டு வைக்கும்போது சின்ன தொட்டியில் வச்சிடுறோம். அதில் வேர் விட்ட பிறகு நாம் மாற்றணும். அதற்கு தாங்க இந்த வீடியோ. ரோஜா செடி எப்படி ஹெல்த்தியாக வருது பாருங்கள். இப்போது இப்போ நீங்கள் பார்க்குறது கோகோபீட்டில் இருக்கக்கூடிய ஒரு நாலு இன்ச்சு தொட்டியில் இருக்கக்கூடிய செடி நல்லா வளர்ந்து எவ்வளோ துளிர்கள் இருக்குது பாருங்கள். வரும்பொழுது நமக்கு தண்ணியில் வேரில் இருக்க மண்ணெல்லாம் வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ப்ளைன் கோகோபீட்டில் வச்சிடலாம். இப்படி வளர்ந்து வேர் விட்ட பின்னால் இப்போ நான் அடுத்த இன்ச்சுக்கு நான் மாறுறேன். எட்டு இன்ச்சு பாட்டு தொட்டியில் நான் வைக்க போகிறேன். ஹோல்ஸ் போட்டாச்சு. இந்த ஹோல்ஸில் லேசாக ஓடுகள் வச்சு நீங்கள் கோகோபீட்டை நிரப்ப ஆரம்பிச்சிடலாம். பாதி அளவுக்கு கோகோபீட் வந்த பிறகு நீங்கள் வேர் விட்ட செடியை எடுத்து இதில் வச்சு மீண்டும் கோகோபீட் போடணும். இப்போ நீங்கள் எந்த ஒரு கலவையும் அதில் கலக்கணும்னு அவசியம் இல்லை. பாருங்கள், நாலு இன்ச்சு பாட்லேயே எவ்வளோ வேர் வந்திருக்கு. இதுக்கு மேலே அதால் வளர முடியாது. அதுக்கு நாம் இப்போ தொட்டி மாற்றுறோம். வேர் விட்ட செடியை இப்படி தாங்க நம்ம மாற்றணும். இது ஒரு ரோஜா, கல்கத்தா த்ரீ ஹண்ட்ரட்னு சொல்லக்கூடிய ரோஜா. அதுலேயே அது இரண்டு மூன்று பூக்கள் பெரிய அளவில் பூத்திருக்கு. நான் ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கேன் பாருங்கள். அந்த செடியையுமே நான் எடுத்து மாற்ற போகிறேன். நல்ல வேர் விட்டுருக்கு பாருங்கள். கோகோபீட்டில் ஈஸியாக வேர் விட்டுடும். ஆனால் இதில் நாம் உரங்கள் கேர்ஃபுல்லாக யூஸ் பண்ணணும். அப்போ தாங்க நாம் நினைக்கிற மாதிரி தொடர்ந்து பூக்கள் கிடைக்கும், செடியும் நல்லாயிருக்கும். அதாவது நமக்கு கம்போஸ்ட், வேப்பம் பிண்ணாக்கு, மண்புழு உரம் இதெல்லாம் இதில் போடக்கூடாதுங்க. ஒன்லி என்பிகே ஃபெர்டிலைசரை புதிய செடியாக இருந்தால் டுவெல் சிக்ஸ்டி ஒன் ஜீரோவும் அதற்கு அடுத்து அடுத்து ஆல் நைன்டீன் அல்லது தேர்ட்டீன் ஃபார்ட்டி தேர்ட்டீன் அப்படின்ற ரேஷியோவில் இருக்கக்கூடியதை அதனுடைய வளர்ச்சிக்கு ஏற்ற மாதிரி நாம் கொடுக்கணும். அதற்கான வீடியோக்களும் நான் போட்டிருக்கேன், பாருங்கள். எங்கள் வீட்டில் மண் தொட்டியில், அதாவது மண் கலவையில் இருக்கக்கூடிய ரோஜாக்களும் இருக்குது. இப்போ நீங்கள் பார்க்குறது பாருங்கள், மண் கலவையில் இருக்க ரோஜா, இதுவும் அழகாக பூத்துருது. இதே பன்னீர் ரோஜா நம்ம கோகோ பீட்லேயும் வளர்க்க முடியும். நல்லா வேகமாக வளரும், அடிக்கடி மொட்டுக்கள் வைத்து பூக்கவும் ஆரம்பிக்கும். இந்த ரோஜா எல்லாமே நமக்கு கொடி ரோஸ் மண் கலவையில் தான் இருக்குது. ஆனால் இதுக்கு ஈக்குவலான ஒரு வளர்ச்சி நம்ம கோகோ பீட்டில் பார்க்கலாம். இதே போன்று நீங்களும் வாங்கக்கூடிய ரோஜா செடிகளை மண்ணை தண்ணியில் பக்கெட்டில் போட்டு மண்ணெல்லாம் கரைந்த பிறகு வெறும் வேரை மட்டுமே எடுத்து கோகோ பீட்டில் வச்சு எந்த வித உரமும் கொடுக்காம எந்த வித கலவையும் இல்லாமல் ப்ளைன் கோகோ பீட்டில் வச்சு கூட நாம் இப்படி கொண்டு வந்துட முடியும். நீங்களும் உங்கள் வீட்டில் இது போன்றே ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு வித்தியாசமான முயற்சியாக இருக்கும். இது வரைக்கும் ரோஜா செடி வளரலைன்றவங்களுக்கு அது ஒரு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடியதாக இந்த கோகோபீட் வளர்ச்சி இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். அதிகமாக பூக்கட்டும். Thank you for வாட்சிங்.